தலைமை தாங்க வந்திருக்கிறோம். சாகித்ய அகாடமி பரிசு முதல் அதுதான் நாட்டிலேயே கிரேட்டஸ்ட் அவார்ட்ஸ் அதை பெற்று அதுக்கு மேல ஒன்றும் சொல்றது இல்லை. மாலன் அவர்களுக்கும் என்னுடைய சகோதர மருத்துவர் திரு அரசு அவர்களே, வாழ்த்துரை கொடுத்த அனைவரையும் வரவேற்ற பிரீக்ஷா அவர்களே, அழகாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் சுமித்ரா ரத்னம் அவர்களே, நன்றி உரை வழங்கவிருக்கும் திரு சங்கர் கணேஷ் அவர்களே, அனைவருக்கும் எனது என்னுடைய நண்பர்களே, இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இப்போ சார் மாலன் சுப்பிரமணியம் இவங்கெல்லாம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. எப்பவுமே எனக்கு அரசுக்கு தெரியும், மெடிக்கல் கான்ஃபரன்ஸ்லாம் இருக்கும்போது நிறைய செஷன்ஸ் ஷேர் பண்ணுவோம், நிறைய பேப்பர்ஸ் ப்ரெசென்ட் பண்ணுவோம், நிறைய சிம்போசியம் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தமிழ் கூட்டத்திலே இவ்வளவு கற்றறிந்த தமிழ் அறிஞர்கள் முன்னால பேசுறது கொஞ்சம் கூச்சமா இருக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்த மாதிரி. அதான் ஏன்னா இப்போ நான் பள்ளி வரைக்கும் தமிழ் பாட தமிழ் கல்வி தான், தமிழ் மீடியம் தான். ஆனா கல்லூரிக்கு, சென்னை மருத்துவக் கல்லூரிக்கு சென்ற பிறகு அந்த தினமும் சப்ஜெக்ட் படிக்க வேண்டிய அவசியம் இருந்ததுனால தமிழ் கொஞ்சம் விட்டு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூன்று ஆண்டுகள் வெறும் எப்பாவது மேகசின்ஸ் படிக்கிறதோட சரி, அந்த டச் போயிடுச்சு. அந்த காலத்துல அந்த காதலிக்க நேரங்கள் இப்போ கல்லூரி மாணவிகளை பார்த்து கேட்பாங்க, என்ன கடைசியா என்ன தமிழ் படம் பார்த்தேன்? We don't see Tamil pictures, we see only English movies. அந்த மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரியிலே ஆங்கிலமே பேசி அப்படி ஒரு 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 எண்ணம் தான் எல்லாருக்கும் இருந்தது. எனக்கும் அப்படித்தான். ஒரு ஒரு ஆங்கில போதையிலே அடைப்பட்டு கிடந்தப்புறம் தான் ஒரு அதுக்கப்புறம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அரசாங்க மருத்துவமனையிலே பணி செய்ய வந்த போதுதான் அந்த விமானம் தரையில இறங்குச்சு. அப்புறம்தான் யதார்த்தம் புரிஞ்சுது. அப்புறம்தான் தமிழ் மறுபடியும் ஆர்வம் வந்தது. ஆனா இந்த இடைவெளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால பெரிய பெரிய இலக்கியங்கள் படிக்க முடியாம போயிடுச்சு. மாலன் சுப்பிரமணியன் சார் அவங்கெல்லாம் போல அவங்கெல்லாம் கம்பராமாயணத்தையும் காலமேகப்பதவையும் கரைத்து கொடுத்தவர்கள். நாங்கெல்லாம் ஆனா அப்படி விடல. கண்ணதாசன், வாலி, வைரமுத்து அவரோட வழியில எளிய தமிழ்ல நாங்கெல்லாம் பேசவும் எழுதவும் ஆரம்பிச்சோம். அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப கொஞ்சம் ஆங்கிலம் கலக்கும்.
ஒவ்வொரு ஃப்ளோல பாத்தீங்கன்னா கண்ணதாசனே அந்த மாதிரி பண்ணும்போது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. கூக்குரலாலே முடியாது, இது கோர்ட்டுக்கு போனா ஜெயிக்காது பாரு, அப்படியே அழகா தமிழ் ஃப்ளோல அப்படியே ஒரு ஆங்கிலத்தை கலந்து விட்டுருவாரு. அதை யாரும் அதை கண்டுக்க முடியாது. சிலர் பாட்டினில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார் பாரு. அவர் பாட்டில மயங்கிட்டா நம்மெல்லாம் அவரோட பாட்டுல மயங்க வச்சுருவாரு. அப்படி ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து அவரு பாடினதுனால எங்களுக்கெல்லாம் ஒரு தெரியும், ஓ இதெல்லாம் பண்ணலாம் போல இருக்கு, நம்ம பேசும்போதோ அல்லது எழுதும் போதோ இதெல்லாம் கலந்து கொஞ்சம் ஒரு இவங்கெல்லாம் பெரிய எழுத்தாளர்கள்லாம் சுப்பிரமணியம் இந்த நாவல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய எழுத்தாளர்கள் ஒரு ஒரு நல்ல தமிழ்ல இருக்கும். நாங்கெல்லாம் சுஜாதா அவங்கெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டாங்க. அதனால கொஞ்சம் மிக்சடா எழுத ஆரம்பிச்சோம். ஆனா இந்த குரு வம்சம் நாவலை படிக்கும்போது அவருடைய திரு சுப்பிரமணியன் அவர்களுடைய தமிழ் ஆர்வம், அவருடைய தமிழ் நடை, நான் அந்த காலத்துல சில புத்தகங்கள் படித்த ஞாபகம் உண்டு. ஒரு குடும்ப சூழ்நிலையை அதனுடைய சிக்கல்களை எவ்வளவு ரொம்ப அழகாக சித்தரித்து கொண்டு போயிருப்பார். எவ்வளவு பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். நாங்கெல்லாம் பின்னால லக்ஷ்மி, திருப்பதி சுந்தரிங்கிற லக்ஷ்மி, அவங்க அவங்க ஒரு டாக்டர். அவங்க மிகச்சிறந்த நாவல்கள் ஸ்ரீமதி மைதிலி, மிதுலா விலாஸ், பெண்மனம் இதெல்லாம் எழுதுறாங்க. அவங்க நாவல்லாம் சின்ன வயசுல படிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு குடும்ப சிக்கல்களை ரொம்ப அழகாக விவரித்திருப்பார். அதே மாதிரி ஒரு அவருடைய திருநெல்வேலி மண்ணும் தமிழும் தாமிர பரணியும் அவருடைய டிஸ்கிரிப்ஷன் தான். அப்படியே நீங்க எனக்கு கிட்டத்தட்ட அதை படிக்கும்போது கல்கி ஞாபகம் தான் வந்தது. கல்கி முதல் அத்தியாயத்துல அந்த வீராணம் ஏரி, கொள்ளிடம் காவிரியை பத்தி ரொம்ப அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம சுப்பிரமணியமும் அதை படித்து பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப அருமையாக அந்த நெல்லை தமிழையும் நெல்லை மண்ணையும் ரொம்ப அழகாக விவரித்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட் பார்த்தா அந்த ஜாதி மத வேறுபாடுகளை மிக அழகாக அவர் வந்து கொண்டு சென்றிருக்கிறார். சம்பிரதாய நடைமுறை, சம்பிரதாயங்களில் முறைகளில் கருத்து வேறுபாடு, மூட நம்பிக்கைகள் எவ்வளவு எவ்வளவு ஆக்கிரமிக்கிறது, அதை எப்படி சுலபமாக ஒரு பெரிய மனித நேயத்திற்காக ஜாதி கட்டுப்பாட்டை மீறும் தனி மனிதனுக்கு வரும் சோதனை,
அது இன்னும் ப்ரொமோட் பண்ணுது.
அது அநீதிக்கப்படும், அது வரும் நடைபெறும் அநீதிகள் அங்கே மானிடமும் மனிதநேயம் மறக்கப்பட்டு மறைக்கப்படுகிறது. அது இன்னும் தொடர்கிறது. இப்ப கூட சமீபத்துல பார்த்தோம், ஒரு மிகப்பெரிய சங்கீத சபாவிலே நடந்த விவாதங்களை பார்க்கும்போது எனக்கு அங்கே நடந்த விவாதங்களும் கருத்து வேறுபாடுகளையும் பத்திரிகையில் படித்தோம். அதெல்லாம் படிக்கும்போது நமக்கு இன்னும் அந்த இது தொடர்கிறதோ என்ற ஐயம் இருக்கிறது. எது சரி எது தவறுன்னு நமக்கு தெரியாது, ஆனா இன்னும் அதெல்லாம் நடக்கிறது. இதை தவிர அவர் வந்து திரு சுப்பிரமணியம் அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி மிக நுட்பமாக ஆராய்ந்து இந்த நாவலிலே கொண்டு வந்திருக்கிறார். காந்திஜி, நேரு அவங்க எல்லாம் எப்படி சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க ஒரு கண்டிப்பாக படிக்க வேண்டும். நானே நிறைய விஷயம் அதுல இருக்கிறது. தண்டி யாத்திரை சமயத்துல காந்திஜி எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க, எப்படி அதை நடத்தி சென்றார்கள் என்ற மிக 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 அருமையாக அதை அதை காண்பித்திருக்கிறார். நாங்கெல்லாம் ஒரு சின்ன வயசுல கப்பலோட்டிய தமிழ் திரைப்படத்தில் பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சீனை பார்த்த மாதிரி இருந்தது அவருடைய புத்தகத்தை படிக்கும்போது. அதே மாதிரி மிகச்சிறந்த சவாலான அவர் இதை மட்டும் தொடல, ஜாதி மத வேறுபாடுகள், அதுல வரும் சர்ச்சைகள், சிக்கல்கள், அதை பத்தி மட்டும் தொடல. இந்த மாதிரி சுதந்திர போராட்டங்கள், ஆஹ் கள்ளுக்கடை மறியல்கள், இதை பத்தி எல்லாம் அவங்க அந்த காலத்துல எப்படி நடந்தது அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்ப டாஸ்மாக் முன்னால நம்ம போய் மறியல் செய்ய முடியுமா எனக்கு தெரியல. அது அந்த காலத்துல நடப்ப நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க, அதுக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ பொது சேவையிலே அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் அனுபவித்த கொடுமைகள், கஷ்டங்கள், இப்படி இந்த புத்தகத்திலே நிறைய ஒரு பேசிக்கா ஒரு லவ் காதல் கதையாக இருந்தாலும் அதனால ஒரு அதை அதை எப்படி ஒரு நாகரிகமா ஒரு கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஆபாசம் இல்லாமல் மிக அழகாக தொகுத்து வழங்கியிருக்கிறார். ஆகவே இது வந்து படிக்க படிக்க எனக்கு ஒரு நிறைய விஷயங்கள் நான் இதுல இருந்து கத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு வனத்துறை அதிகாரியை பத்தி ஒரு ஒரு டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. அந்த காட்டுல அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் எப்படி அங்க இருக்கிற அந்த காட்டை பாதுகாப்பார், எப்படி அவர் போராடினார், அவருடைய போராட்டங்களும் அந்த காலத்திலிருந்து எப்படி அவர் காட்டை பாதுகாக்கிறதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டார், எல்லாமே மிக மிக அருமையாக கொண்டு வந்திருக்கார். நான் இப்படி சொல்லிட்டே போலாம் அந்த கதையை, அப்புறம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சமுதாய நல்லிணக்கத்திற்காக ஒரு எனக்கு என்னன்னா அதான் தோணுது, ஒரு மிக அருமையான நாவலை படைத்திருக்கும் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது பாராட்டுதல்கள். இதை இங்கு முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.